நம்மள சில பேர் நம்ம கூட இருக்கவங்க என்ன பண்ணுறாங்களோ நம்மளும் எதையுமே யோசிக்காம அதை அப்படியே பண்ணுவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொன்ன ஒரு ஸ்டோரி தான் இது. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. JourneyofKuttystories. ஒரு குல்லா வியாபாரி மதிய உணவுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு ஒரு மரத்துக்கு கீழே போய் படுக்கிறாங்க. அப்போ மரத்து மேலே இருக்க குரங்குகள் எல்லாமே கீழே வந்து இவரோட குல்லாக்கள் எல்லாத்தையுமே தலையில மாட்டி திருப்பி மரத்துக்கு மேலேயே போயிருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கம் முழிச்சு அவர் பாக்குறப்போ குரங்குகள் எல்லாமே தலையில குல்லா மாட்டிட்டு இருக்கு. இப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்ச இவர் வேமா அவர் தலையில இருக்க குல்லாவை கீழே தூக்கி போடுறாரு. அதை பார்த்த குரங்குகள் எல்லாமே அது தலையில இருக்க குல்லாவை தூக்கி உடனே கீழே போடுதுங்க. இவர் அந்த குல்லாவை எடுத்துட்டு அவர் வியாபாரம் பார்க்க போயிடுறாரு. இப்போ சில வருஷம் கழிச்சு இதே வேலைக்கு அவர் மகனும் வராரு. அவருக்கும் இதே மாதிரி ஒரு அனுபவம் ஏற்படுது. அவங்க அப்பா இந்த கதையை ஆல்ரெடி இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால எதை பத்தியுமே யோசிக்காம இவரும் அவர் தலையில இருந்த குல்லாவை கீழே தூக்கி போடுறாரு. ஆனா எதிர்பார்க்காத மாதிரி ஒரு குரங்கு கூட தலையில இருந்த குல்லாவை கீழே தூக்கி போடல. அதுக்கு பதிலா குல்லா இல்லாத ஒரு குரங்கு வேமா இந்த குல்லாவை தூக்கிட்டு தலையில மாட்டிட்டு மேல போயிருச்சு. இதை பார்த்து ரொம்பவே குழப்பம் அடைகிறாரு. இப்போதான் அந்த குரங்கு சொல்லுது, தலையில இருந்து குல்லாவை தூக்கி போட்டா குரங்குகளும் அதே மாதிரி குல்லாவை தூக்கி போட்டுருன்னு உங்க அப்பா உங்களுக்கு எப்படி சொன்னாரோ அதே மாதிரி குல்லா வியாபாரி தலையில இருக்க குல்லாவை தூக்கி கீழே போட்டா நம்மளும் கீழே போடக்கூடாதுன்னு எங்க அப்பா எங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாரான்னு கேக்குது. இப்போதான் அவருக்கும் புரியுது, நம்மளும் வேற மாதிரி ஏதாவது யோசிச்சு பண்ணிருக்கணுமோ அப்படின்னு. இதே மாதிரி ஒருத்தவங்க பண்றாங்கன்னா அதையும் நம்ம அப்படியே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.